Hello friends, welcome to birds and technical. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரோமோடூன் ஆப்பில் வந்து ரெக்கார்டிங் ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மாரிமுத்து என்றவர் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தார் எனக்கு. அவருக்கு வந்து குரோமோடூன் ஆப்பில் வந்து ரெக்கார்டிங் வந்து சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதை பற்றி வீடியோ போடுங்கன்னு. அவருக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கான மோட்டிவேஷனை உண்டாக்கும். அதனால் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், குரோமோடூன் ஆப் மேலே லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப் இன்ஃபோன்னு வரும். அதுக்குள்ளே போயிட்டு ஆப் பர்மிஷன்னு இருக்கும் பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு கேமரான்னு இருக்கும், அது வந்து அலோவ் கொடுத்துங்க. அடுத்து வந்து ஃபைல்ஸ் அண்டு மீடியான்னு இருக்கும், அதையும் வந்து அலோவ் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் மைக்ரோஃபோன்னு இருக்கும், அதையும் அலோவ் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் லொக்கேஷன் இருக்கும், அது வந்து டோன்ட் அலோன்னு கொடுத்துங்க. அப்படியே வெளியில் வந்துடுங்க. இப்போ அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா அது மாதிரி வரும். லெட்ஸ் ஸ்டார்ட்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போங்க. யூஸ் ரெக்கார்டிங் இன்ஜின் 1ன்னு இருக்கும், யூஸ் ரெக்கார்டிங் இன்ஜின் 2ன்னு இருக்கும். என்னோடய செல்லில் வந்து ரெக்கார்டிங் இன்ஜின் 2 தான் ஒர்க் ஆகுது. உங்கள் செல்லில் வந்து எது ஒர்க் ஆகுதோ அது வந்து டிக் பண்ணி ஓகே கொடுத்துங்க. ஏதாவது ஒன்று தான் ஒர்க் ஆகும் ரெக்கார்டிங் உங்களுக்கு. அதனால் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் கீழே ஓகேன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துங்க. உங்களுக்கு வந்து கேரக்டர் செலக்ட் பண்ணணும்னா இந்த பக்கம் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு சின்ன பொம்மை மாதிரி இருக்குது பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். 4 கேரக்டர் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உள்ளே போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த கேரக்டர் வேணுமோ. இதில் lady 1, lady 2, village man, இல்லை இல்லீகல், இது மாதிரி நிறைய வந்து கேரக்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கொஞ்சம் சூஸ் பண்ணி வச்சிங்க. இந்த ஆப்பில் வந்து பேய் கேரக்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பேர்டு கேரக்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எத்தனை கேரக்டர் வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நன்னும் கொடுத்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து போயிடும். உங்களுக்கு ஒரு கேரக்டர் வேணுன்னா ஒன்று வச்சுக்கலாம், ரெண்டு வேணுன்னா ரெண்டு வச்சுக்கலாம். இதில் வந்து இம்போர்ட் கஸ்டம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த செட்டிங்ஸை வச்சுட்டு நீங்கள் கெட் மோர் கேரக்டர்னு கீழே இருக்குது பாருங்கள், அதில் போயிட்டு நேமு கீ கோடு ரெண்டுமே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கேரக்டர் இங்கே வந்துடும். உங்களுக்கு பேக்ரவுண்டு சேஞ்ச் பண்ணணும்னா இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சின்ன ஸ்கொயர் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு என்ன பேக்ரவுண்டு வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு இதிலே க்ரீன் ஸ்க்ரீனும் கொடுத்துருப்பாங்க, அதில் வச்சும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கைன் மாஸ்டரில் போய்ட்டு எடிட் பண்ணிக்கலாம். இந்த கேரக்டர் மேலே வந்து ப்ளஸ் சிம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்குள்ளே போயிட்டு இந்த கேரக்டர் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க நிறைய.
உங்களுக்கு அந்த கேரக்டர் வந்து நிற்கணுமா, ஓடணுமா, பேசணுமா, நடக்கணுமா, இப்படி ஏகப்பட்டது கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து 6 கொடுத்துருக்காங்க பாருங்கள் மூணு. நீங்கள் 6மே ஃபில்லப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே டிஃபால்ட்டு மூணு இருக்குது பாருங்கள், அதை சேஞ்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த கேரக்டர் வந்து அது மாதிரி பண்ணும். அதில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த கேரக்டர் வந்து எத்தனை நிமிஷம் அனிமேஷன் வேணுன்றத இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள், அதை ப்ளஸ் பண்ணி வச்சிங்க. 3 நிமிஷம், 2 நிமிஷம், 4 நிமிஷம் அப்படின்னு வச்சு. ஃபஸ்ட்டு கேரக்டர் வந்து இந்த பக்கமாக திரும்பணும்னா ப்ளஸ் சிம்பிள் அழுத்திட்டு இந்த பக்கம் ஃப்ளிப்புன்னு இருக்குது பாருங்கள், அது வந்து டிக் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் திரும்பி பார்த்தா மாதிரி நிற்கும். அது கீழே சைஸுன்னு கொடுத்துருப்பாங்க, அது இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பெருசாகும் சின்னதாகும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதில் வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ரெக்கார்ட் பட்டன் இருக்குது பாருங்கள் மேலே, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. நீங்கள் ப்ரெஸ் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு இது மாதிரி வருதான்னு பாருங்கள். இது மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு 10 செகண்டு 15 செகண்டு கழித்து இந்த இடத்துல குரோமோ டூன்னு கீழே இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் ஆகிடும். சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். அந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் போயிட்டு சேவ் ஆகிடும். நீங்கள் இதிலே வாய்ஸ்லாம் கொடுத்து ரெக்கார்ட் பண்ணாதீங்க, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும். இது மாதிரி க்ரீன் ஸ்க்ரீனில் வந்து எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கைன் மாஸ்டரில் போயிட்டு எடிட் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.